இந்திரலோகத்தில் இந்திரனோட ஒய்ஃபு இந்திராணி, அவங்க என்ன பண்ணாங்களாமா, ஒரு கிளி வளர்த்திட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த கிளி வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அந்த கிளினா அவங்களுக்கு உயிர். எங்கே போனாலும் அந்த கிளியை கூடவே கூட்டிகிட்டு போயிட்டு கூடவே கூட்டிகிட்டு வந்து அதுக்கு அவங்களே சாப்பாடு வச்சு அவங்களே எல்லாம் செய்வாங்களாமா. அந்தளவு அந்த கிளியை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஒரு நாள் கிளிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அது சாக போகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. உடனே இவங்க என்ன பண்ணாங்களாமா, கிளியை தூக்கிட்டு இந்திரன்ட்ட ஓடி இருக்கிறாங்க. நாதா, இந்த மாதிரி கிளி வந்து சாகிற நிலைமையில் இருக்குது, அது செத்து போச்சுன்னா நானும் செத்து போயிடுவேன், எப்படியாவது இந்த கிளியை உயிர்ப்பிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. உடனே இந்திரன் என்ன சொன்னாராமா, உயிர்களை எல்லாம் படைக்கக்கூடிய கடவுள் பிரம்மா, நம்ம அவர்கிட்ட போய் கேட்டு நான் எப்படியாவது கிளியை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பிரம்மா இருக்க இடத்துக்கு போயிருக்கிறார். பிரம்மாட்ட போய் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி என் ஒய்ஃபோட கிளி வந்து சாகிற நிலைமையில் இருக்குது, எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு. அதுக்கு பிரம்மா சொன்னாராம்மா, உயிர்களை படைக்கிறது மட்டும்தான் என்னோடய வேலை, அதை காக்கிறது பூரா விஷ்ணுவோட வேலை, வாங்க நம்ம எல்லோரும் விஷ்ணுக்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனும் பிரம்மனும் விஷ்ணுக்கிட்ட போயிருக்காங்க. விஷ்ணு என்ன சொன்னாராம்மா, கதையெல்லாம் கேட்டுட்டு, இந்த மாதிரி காக்கிறது மட்டும்தான் என்னோட வேலை, ஆனால் உயிரை எடுக்கிறது அதாவது அழிக்கிறது சிவபெருமானோட வேலை, வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து சிவபெருமான்கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன், பிரம்மா, விஷ்ணு 3 பேரும் சேர்ந்து சிவபெருமான்கிட்ட போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, கிளியோட உயிர் வந்து ஊசல் அடிக்கிட்டு இருக்குது, அதை எப்படியாவது சாகடிக்காமல் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு சிவன் சொன்னாராமா, அழிக்கிற தொழில் என்னமோ நான் தான் செய்கிறேன், ஆனால் அதை நிறைவேற்றுறது வந்து யமதர்மன், அதனால் நம்மளாம் யமதர்மன்கிட்ட போய் கேட்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ யார் யார் போகிறாங்க? இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, சிவன் 4 பேர் யமதர்மன்கிட்ட போகிறாங்க. இவங்க 4 கடவுள்களும் ஒன்றா வரதை பார்த்த யமதர்மன் வேக வேகமாக இறங்கி வந்து வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாராமா. இந்த மாதிரி இந்திரனோட ஒய்ஃப் வந்து ஒரு கிளி வளர்த்துறாங்க, அது உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்குது, எப்படியாவது அது உயிரை காப்பாற்றணும், நீ அதை உயிரை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு யமதர்மன் சொன்னாராம்மா, யாரோட உயிர் எப்போ போகும்னு சொல்லிட்டு ஒரு இலையில கட்டி அந்த ரூமில் தொங்க விட்டுருப்பாங்க. நம்ம போய் அந்த இலைய கீழே அந்து விழுகாமல் பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த கிளியோட உயிர் வந்து போகாது. எப்போ அந்த இலை அந்து கீழே விழுகுதோ அப்போ சம்மந்தப்பட்ட நபரோட உயிர் போயிடும். வாங்க நம்ம உடனே அந்த ரூம்குள்ளே போய் கிளியோட இலை அதில் தொங்கிட்டு இருக்கா இல்லை கீழே அந்து விழுந்துருச்சான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இவங்க 5 பேரும் போகிறாங்க. 5 பேரும் போய் ரூமை திறக்கிறாங்க. திறக்கிறப்ப கரெக்டாக ஒரு இலை பட்டுன்னு அருந்து விழுகுது. எடுத்து பார்த்தா அது கிளியோட இலை. அந்த கிளியோட இலையில என்னன்னு விதி எழுதியிருக்குதாமா, எப்போ வந்து இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, யமதர்மன் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த அரைக்கதவை ஓப்பன் பண்ணுறாங்களோ அப்போ அந்த கிளி செத்து போகும்னு எழுதிருந்துச்சாமா. இவங்க 5 பேர் சேர்ந்து அந்த ரூமை திறக்கவும் அந்த கிளி சாகவும் சரியாக போச்சு. ஸோ விதியை அந்த கடவுளே நினச்சாலும் மாற்ற முடியாது, அது வேறு ஒரு ரூபத்தில் வந்து கண்டிப்பாக நம்மகிட்ட வந்துடும். ஓகேவா வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல கதையில் பார்க்கலாம்.